ஆல் டுடே நம்ம கத்திரிக்காயை வச்சு நல்ல காரசாரமான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி அது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக வேறு லெவலில் இருக்கும். நான் எப்படி பண்ணுறனோ அதே மாதிரி ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்கிறதுக்கு நம்ம வீட்டில் செடியிலேயே காய்ச்ச கத்திரிக்காய் வச்சு தான் நான் பண்ண போகிறேன். அதனால தான் இந்த கத்திரிக்காய் பார்க்குறதுக்கு உங்களுக்கு லைட் கலரில் இருக்குது. நீங்கள் கடையில் கூட இந்த உஜாலா கத்திரிக்காய் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது கூட வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரியே கண்டிப்பாக ஒன்ஸ் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போது இந்த கத்திரிக்காயோட மேல் பகுதி காம்பு எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு கீழ்ப்பகுதியில் கத்தி வச்சு இந்த மாதிரி 4 சைடும் வந்து கீரல் போட்டு விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம போடுற மசாலாலாம் கத்திரிக்காயில் இறங்கி நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போது இதை மாதிரி போட்டுட்டு இதை அப்படியே தண்ணியில் வந்து போட்டு வச்சுருங்க. இல்லைன்னா காரல் அடிச்சிரும் கத்திரிக்காய். இப்போது இதை ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். அதுக்கு இப்போ கடாயை ஹீட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெய் கத்திரிக்காய் நம்ம ஃபுல்லாகவே நல்லெண்ணெயில் மட்டும்தான் செய்ய போகிறோம். நல்லெண்ணெயில் செஞ்சால் மட்டும்தான் அந்த எண்ணெய் கத்திரிக்காயோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ஹீட் ஆனோடனே இப்போது நம்ம அந்த கீரல் போட்டு எடுத்து வச்சுருக்க எல்லா கத்திரிக்காயும் இந்த எண்ணெயில் போட்டு இதோட தோல் வந்து நல்லா சுண்டி வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் இதுக்கு கொஞ்சம் நிறையா தான் தேவைப்படும். நிறையா இருக்கேன்னு யோசிக்க வேண்டாம். நம்ம இதே எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி இந்த கத்திரிக்காயை எடுத்துட்டு மசாலாவுக்கும் இதிலே வதக்கிட்டு அதையும் எடுத்துட்டு அதே எண்ணெயிலே நம்ம குழம்புக்கான தாளிப்பும் பண்ண போகிறோம். அதனால் எண்ணெய் உங்களுக்கு கடைசியாக கரெக்டாக இருக்கும். இப்போது நல்லா வந்து கத்திரிக்காயோட கலர்லாம் மாறி தோல் வந்து லைட்டாக சுருண்டு வர அளவுக்கு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தாங்க இந்த எண்ணெய் கத்திரிக்காய்க்கு டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா கத்திரிக்காயை ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போது இதை வேறு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் கத்திரிக்காயை மட்டும். ஏன்னா இதுலேயே தான் நம்ம மசாலாவுக்கும் வதக்க போகிறோம். இந்த எண்ணெயிலேயே தான் நம்ம குழம்பையும் தாளிக்க போகிறோம். இந்த மாதிரி வதக்குனதெல்லாம் எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு 20 போல் சின்ன வெங்காயம் எடுத்து க்ளீன் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம் இந்த எண்ணெயில். இப்போது ஒரு 5-6 பல் பூண்டு அதையும் சேர்த்து இப்போது வெங்காயம் பூண்டும் நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். நம்ம கத்திரிக்காய் வதக்குன அதே எண்ணெயில் தான் நம்ம இதையும் இப்போ வதக்கிட்டுருக்கோம். எக்ஸ்ட்ராவாக மறுபடியும் நான் எண்ணெய் எதுவும் சேர்க்கலை. இப்போது இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் ஜீரகம், அதே போல் ஒரு ஸ்பூன் மிளகும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் வந்து ஒரு நிமிஷம் போல் இந்த வெங்காயத்தோடவே வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போது இதுக்கு நான் தக்காளி சேர்த்த போகிறேன். உங்ககிட்ட பெரிய தக்காளியாக இருந்துச்சுன்னா ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் மீடியம் சைஸ்னால 2 தக்காளி எடுத்து சும்மா ரஃப்பாக தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. அரைச்சிட்டு மறுபடியும் இதை வந்து கொதிக்க விட போகிறோம். ஓரளவுக்கு தக்காளி வதங்குச்சுன்னா போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வதக்கின இது எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை வந்து மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 3/4 ஸ்பூன் வரமிளகாய் தூள், 1.5 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட சாம்பார் தூள் இல்லைன்னா அதுக்கு பதிலாக இன்னும் ஒரு அரை ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூளும் வரமிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க எக்ஸ்ட்ராவாக. நான் இன்றைக்கி சாம்பார் தூள் அதுக்கு பதிலாக 3/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ குழம்புக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வதக்கி எடுத்த அதே எண்ணெயில் தான் மறுபடியும் தாளிக்கவும் பண்ணுறோம். அதுக்கு இப்போது அரை ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும் நம்மளுக்கு. இப்போது இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதோட சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி அந்த தண்ணியையும் இதோட சும்மா லைட்டாக அந்த பேஸ்ட்டெல்லாம் க்ளீனாகி வர்றதுக்காக மட்டும் தண்ணி சேர்த்து அதை மட்டும் இது பண்ணி ஊற்றிக்கலாம். எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றிட வேண்டாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மசாலா நல்லா எண்ணெயிலேயே நல்லா வெந்து சுருண்டு வரணும். அப்போ தான் வந்து, ஏன்னா நம்ம ரஃப்பாக தான் தக்காளியெல்லாம் வதக்கியிருக்கோம், அதில் இன்னும் கொஞ்சமாக பச்சை ஸ்மெல் இருக்கும். அதனால் நம்ம போட்ட மசாலா இந்த எண்ணெயோடு நல்லா வதங்கி சுருண்டு வரட்டும். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ நல்லா சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம புளி தண்ணி வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் இன்றைக்கி பெரிய லெமன் சைஸில் ஒரு புளி எடுத்து ஊற வச்சு அதை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது நம்ம இந்த குழம்புக்கு நம்மளுக்கு எவ்வளோ திக்னஸ் நம்மளுக்கு வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பும் நம்ம சேர்த்துக்கலாம்.
இந்த டைமில் நம்ம உப்பு கண்டிப்பாக சேர்த்துடணும். ஏன்னா கத்திரிக்காய் சேர்த்துறப்ப உப்பு எல்லாம் இருந்துச்சுன்னா தான் அதை காயில் நல்லா உப்பு பிடிக்கும். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளுக்கு குழம்பு எந்த கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக போயிட வேண்டாம். ஒரு மீடியம் திக்னஸ் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது தண்ணி சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதையும் ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடலாம். இப்போது நம்மளுக்கு நல்லா கொதிச்சு இப்போயும் லைட்டாக எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காயை அப்படியே ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்படியே எல்லா பகுதியிலையும் அப்படியே ஒன்று ஒன்றா வந்து கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். இப்போது இந்த கத்திரிக்காய் இந்த புளித்தண்ணி மசாலாவோடு சேர்ந்து இது ஒரு 15 மினிட்ஸ் போல் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். ஏன்னா கத்திரிக்காய் வந்து ஒரு முக்கால் பதம் வந்து நம்மளுக்கு வதங்கியிருக்கும், இன்னும் ஒரு கால் பதம் வந்து வேக வேண்டியது இருக்கும். அதனால் இப்போ வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு அப்படியே விட்டுருங்க. இந்த மசாலாவோடு சேர்ந்து கத்திரிக்காய் நல்லா வெந்து வரணும். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக அந்த காரம் உப்பு எல்லாமே கத்திரிக்காய்க்குள்ளே இறங்கியிருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for watching.